இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களையெல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராக சென்று எங்கும் நற்செய்தி அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மன்றாடுவோமாக. எங்களை குணப்படுத்தும் வல்லமையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் இதுவரை செய்து வந்திருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உம்முடைய பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டவர்களாய் எங்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்யும்படியான நல்ல மனதை நீர் எங்களுக்கு தருவீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொடும், உம்முடைய வசனத்தினால் அவர்களை தொடும், உம்முடைய திருக்கரத்தினால் அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் ஆண்டவரே அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுத்து நீரே வழி நடத்துவீராக.
எங்கள் மீட்பரே, எங்கள் கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு நீரே கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே எங்கள் கடவுள், நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும். இதோ குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே விடுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. படைகளின் ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, இதோ எங்களுடைய கண்ணீரை நீர் அறிந்திருக்கிறீர், எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுக்கு தேவையான நன்மைகளை உம்முடைய திருவுளத்தின்படி விரைவாய் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபம் செய்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும். இன்றே நீர் இவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பன்னிரு திருத்தூதர்களை அழைக்கிறார். பேய்களை அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையையும் அதிகாரத்தையும் ஆண்டவர் இயேசு அந்த சீடர்களுக்கு கொடுக்கிறார். இறையாட்சியை குறித்து அறிவிக்க செல்லுகிற அந்த பயணத்திலே எதை எடுத்து செல்ல வேண்டும், எதை எடுத்து செல்லக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்றெல்லாம் அறிவுரை கூறி அனுப்புகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதே அறிவுரையை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். இந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் எடை எதை எடுத்து செல்ல வேண்டும், எதை எடுத்து செல்லக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மனித வாழ்க்கைக்கு அடிப்படை தேவையாய் இருக்கக்கூடியது உணவு, உடை, உறைவிடம். இந்த மூன்றும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை தேவையாக இருக்கிறது.
இந்த அடிப்படை தேவை கூட இன்று எத்தனையோ மனிதர்களுக்கு கிடைக்கப்பெறாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்கள் நல்ல உணவை பெறுகிறீர்கள், உங்களுக்கு தங்குவதற்கு ஒரு வீடு இருக்கிறது, உடுத்துவதற்கு நல்ல உடை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முதலிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். பல நேரங்களிலே நாம் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை கனவு கண்டு அதை நோக்கிய பயணத்திலே நாம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நாம் எதிர்மறையாக சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அடிப்படை தேவையான உணவு, உடை, உறைவிடம் இவற்றையெல்லாம் கடவுள் நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிறாரே, அதை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க மறந்து விடுகிறோம். எனவே முதலில் ஆண்டவர் உங்களுக்கு இந்த அடிப்படை தேவைகள் ஒவ்வொரு நாளும் கிடைக்கும்படியாய் செய்திருக்கிறார் என்றால் அதற்கு நன்றி சொல்லுங்கள். அதற்கு மேலாக நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக சிலவற்றை நாம் சேர்த்து வைக்கலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அதற்காக கவலைப்பட்டு கொண்டு, அதற்காக ஏங்கிக் கொண்டு ஒவ்வொரு நாளையும் கண்ணீரோடும் வேதனையோடும் நாம் செலவழிக்க தேவையில்லை. மனதிலே நமக்கு ஒரு நிறைவு வேண்டும். ஆண்டவர் என்னை, என்னுடைய குடும்பத்தை எந்த குறையுமின்றி இப்படியாய் இந்த நேரம் வரை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிறார் என்று சொல்லி நமக்கு நன்றி உணர்வு வேண்டும். அதே போல கடவுள் நமக்கு அறிவை, திறமையை கொடுத்திருக்கிறார். அந்த தாளந்துகளையெல்லாம் பயன்படுத்தி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம் அருகில் இருக்கக்கூடியவர்கள், இந்த அடிப்படை தேவை கூட பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அதற்காகத்தான் நம்மை இந்த அளவிற்கு கடவுள் உயர்த்தி இருக்கிறார். ஆனால் இன்று பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்து விடுகிறோம். அதிலும் குறிப்பாக நம் அருகில் இருப்பவர்கள், அவர்கள் வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கிற பொழுது கூட நாம் அவர்களை கண்டுகொள்வது கிடையாது. விவிலியத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அருமையான ஒரு உவமையின் வழியாய் நமக்கு இந்த படிப்பினையை கொடுக்கிறார். செல்வந்தரும் லாசரும் என்ற அந்த உவமையிலே அந்த செல்வந்தர் ஏழை லாசர் புண்களோடு நோயோடு உணவின்றி பட்டினியாய் கிடக்கக்கூடிய வேளையிலே அந்த செல்வந்தர் இந்த லாசரை கவனித்துக் கொள்ளவில்லை, அவரை கண்டுகொள்ளவில்லை, அவருக்கு உதவி செய்யவில்லை. இதற்கு இறுதியிலே கிடைத்த தண்டனை என்ன என்பதை அந்த உவமையிலே நாம் அறிவோம். என் அன்பிற்குரியவர்களே, தீமை செய்யாமல் இருப்பது, அல்லது தீமை செய்வது அது மட்டும் பாவம் என்று அல்ல. நன்மை செய்ய நாம் தவறுகிற பொழுதும் பிறரை கண்டுகொள்ளாமல் இருக்கிற பொழுதும் நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் தவறு என்று ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் இறையாட்சியை குறித்த நற்செய்தியை அறிவிக்க இருக்கிறோம். நம்மோடு இருக்கக்கூடிய நோயாளர்கள் நலம் பெறும்படியாய் நாம் அவர்களை ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆசீர்வாதம் என்று சொன்னால் நம்மால் இயன்ற உதவியை செய்வதுதான் அவர்களுக்கு ஆசீர்வாதம். அது அவர்களுக்கு ஒரு மாபெரும் உதவி. ஆண்டவர் எனக்கு உதவி செய்திருக்கிறார் என்று அவர்கள் நினைப்பார்கள். எனவே உங்களோடு இருப்பவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். இந்த வாழ்க்கை பயணத்திலே ஆண்டவரை நம்பி பயணிக்கக்கூடிய பிள்ளைகளை அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். எனவேதான் இன்றைய நற்செய்தியிலே சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆண்டவர் வழி நடத்துவார். ஆண்டவருடைய பராமரிப்பிலே நம்பிக்கை வைத்து தொடர்ந்து பயணியுங்கள். உங்களை நோய்களிலிருந்து ஆண்டவர் குணப்படுத்துவார். உங்களுடைய உழைப்பை ஆசிர்வதித்து உங்களுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்கும்படியாய் செய்வார். உங்களுடைய துயரங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி தர வல்லவராய் இருக்கிறார். எனவே அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி பயணிப்போம். அவர் நம்மை வழி நடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.